சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியின் அனைத்து சொத்துக்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் மேலும் நெருக்கடிங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். என்ன நடந்தது அப்படின்னா, செந்தில் பாலாஜிக்கு வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவலில் அவர் இருக்காருங்க. இப்போ அவரால் வந்து பார்த்திங்கன்னா அவரோட சொத்துக்களை வந்து பயன்படுத்த முடியாது, வேறு யாராலையும் வந்து பயன்படுத்த கூடாது அப்படின்ற மாதிரி சீலும் வச்சுட்டாங்க. இப்போ என்ன பண்ணால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்களை மீட்பார் அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி நடக்கிற அந்த விசாரணையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொத்துக்கள் அனைத்தும் என்னுடையது அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ராப்பராக வச்சுருந்தால் மட்டும்தாங்க செந்தில் பாலாஜியால் அந்த சொத்துக்களை வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அவரோட நேமுக்கோ இல்லை அவரோட சொந்தக்காருக்கோ வந்து கொடுக்க முடியுங்க. இல்லை அப்படின்னா அது எல்லாமே அரசாங்கம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விசாரணை கமிஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மேலும் மேலும் நெருக்கடிங்க. அவரோட வீடு, அவருக்கு சொந்தமான இடங்கள், அவருக்கு சொந்தக்காரங்க, உறவினர்களுக்கு அனைத்து பேருக்கும் நம்ம சிட்டிசன் படத்தில் வர மாதிரி எல்லாரையுமே குறி வச்சு வந்து பார்த்திங்கன்னா விசாரணை பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு முக்கியமான தகவல் அப்படின்னா, இதே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ப்ராப்பரான டாக்குமெண்ட் எதுவும் இல்லை அப்படின்னா அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமலாக்கத்துறையினர் எடுத்துருவாங்க. இதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து பார்த்திங்கன்னா 27ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கான்ஃபரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீதிபதி சந்திக்க போவார். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்போ பேச முடியாத நிலைமையில தான் இருக்கார். இருந்தாலும் அவரோட ப்ராப்பர்ட்டியெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக காப்பாற்றணும் அப்படின்னா அவரை ஸ்டெயின் பண்ணியாவது எப்படியாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் பேசி அந்த சொத்துக்கள் எல்லாம் தன்னுடையது தான், அதுக்கான ப்ராப்பரான டாக்குமெண்ட்லாம் எங்கிட்ட இருக்குது அது அப்படின்னு எல்லாமே காமிச்சால் மட்டும்தான் அவருடைய சொத்துக்களும் அவருடைய வீடுகளும் அவருடைய பண்ணைகள் கார்கள் அனைத்துமே நிலைக்குங்க. இல்லை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இன்னும் என்னால் முடியல அப்படின்னு இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு சார்ந்தவர்கள் யாராவது வந்து பார்த்திங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக காமிச்சா கூட எந்த ஒரு பிரச்சனையும் செந்தில் பாலாஜிக்கு வராது. ஆனால் இதையெல்லாம் காட்டுவதற்கு செந்தில் பாலாஜியாலே முடியாது. ஆனால் அவர் சார்ந்தவர்கள் எப்படி காட்டுவார்கள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக காரங்க ப்ளஸ் வந்து பிஜேபியினர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்அஃபிஷியல் நியூஸை பரப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை வைக்கலாங்க. நம்ம செந்தில் பாலாஜி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் ப்ராப்பரான டாக்குமெண்ட் இருக்கும். அவர் 27ஆம் தேதி நீதிபதியை சந்திப்பார். சந்தித்து வந்ததுன்னா இந்த பிரச்சனையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா மீண்டு வருவார் அப்படின்னு நாம் நம்பலாங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் திமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கௌரவத்தோடு வாழ முடியுங்க. நம்ம தலைவர் ஸ்டாலினாலையும் தலை நிமிர்ந்து நடக்க முடியுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.